வெளிநாட்டுல கோப்லான் ஒரு ஊழியர் இருக்கிறார், கென்னத். அவர் என்ன பேசுறாரு அப்படின்னா, நீங்க Tithe அப்படிங்கிற ஒன்ன குடுக்கலன்னா உங்க பாக்கெட்ல டைம் பாம்பை வச்சுக்கிட்டு அலையிறீங்க அப்படின்னு பேசுறாரு. இவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா கிருபையின் உபதேசிகள், புதிய உடன்படிக்கையின். அவரே பல செய்தியில என்ன பேசி இருக்கிறாருன்னா, நீங்க பாவம் செய்கிறதுனால தேவன் உங்களை தண்டிக்க மாட்டாரு, அதுக்காக நீங்க பயப்பட வேண்டாம். நீங்கள் ஓரினை சேர்க்கையாளரா இருக்கிறதுனால அதனால மாத்திரம் தேவன் உங்களை பரலோகத்துக்கு விட மாட்டாருன்னு தயவுசெய்து பயப்படாதீங்க. எல்லாத்தையும் போதிக்கிறார். நீ என்ன வேணாலும் எப்படி வேணாலும் இரு, கர்த்தருடைய இரக்கம் உன்மேல் இருக்கிறது, அன்பு இருக்கிறது, அவருடைய பலி மரணம் உன்மேல் இருக்கிறது, எதை பத்தி நீ கவலைப்படாத. ஆனா இந்த உலகத்துல நீ ஆசீர்வதிக்கப்படணும்னா வேற வழியே கிடையாது, டைத்துங்கிற ஒன்ன வச்சுக்கணும். அப்படி இல்லைன்னா டைம் பாம்ப நீ வச்சுக்கிட்டு இருக்கிற, எப்ப வேணாலும் வெடிக்கும் அப்படிங்கிறார். சோ இதுக்கு மேல ஜனங்களை நான் உங்களை ஏமாத்ததான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு யாராவது ஏமாத்த முடியுமா? ரொம்ப வெக்கக்கேடா இருக்கிறது.